அடிபட்டவர் மேலே குண்டாஸ் போட்ட காவல்துறை இது. வருகின்ற பார் கவுன்சில் தேர்தலை இந்த வழக்கறிஞர்கள் புறக்கணிக்க வேண்டும்.
எந்தோ நீதிபதி மீது செருப்பை வீசிவிட்டார்கள் என்று சொல்லி அதற்கு ஆவேசப்பட்டவர் சக தமிழ் சமூகத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரை நிச்சயம் அரசியல் தலைவர்கள் வார்த்தையை அளந்து பேசணும்.
கடந்த 7ஆம் தேதி அன்று உயர்நீதிமன்றத்துக்கு எதிர்ப்புறம் ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் தனது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வாகனம் மோதிவிட்டது. அது குறித்து அவர் போய் என் வாகனத்தை ஏன் இடித்தீர்கள் என்று கேட்டபோது பெரிய தலைவராக இருக்கிறாரே என்று அவரும் ஒதுங்கிவிட்டார். ஆனால் அவருடன் வந்த குண்டர்கள் அவரை சரமாரியாக தாக்கியோடு மட்டுமில்லாமல் அவர் உயிர் பாதுகாப்புக்காக எங்களுடைய மன்றமான பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடும்போது அங்கேயும் விரட்டி சென்று பார் கவுன்சிலையும் அடித்து உடைத்து அவரை கொடூரமாக தாக்கி அவர் தற்போது மருத்துவமனையில் உள்ளார். ஆனால் இதுவரை காவல்துறை எந்த விதமான வழக்கும் பதியவில்லை. அது சம்பந்தமான சிசிடிவி ஃபுட்டேஜையும் கொடுக்கவில்லை. அது இந்த தமிழக அரசுக்கு, தமிழக அரசின் கையில தான் காவல்துறை இருக்கிறதா இல்லது குறிப்பிட்ட தலைவர் கையில காவல்துறை இருக்கிறதா என்பது எங்களுக்கு அச்சமா இருக்கிறது. ஆகவே இந்த வழக்கறிஞருக்கு நீதி கேட்டு இன்று அனைத்து வழக்கறிஞர்களும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த போராட்டம் தமிழகம் பூரா தொடரும். ராஜீவ்காந்திக்கு நீதி கிடைக்கும் வரை தொடரும்.
சார், ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சம்பவம் டிஜிபி அலுவலகத்துல
நடந்தது. அந்த வழக்கில அடிபட்டவர் மேலே குண்டாஸ் போட்ட காவல்துறை இது. என்ன இதுல அடிபட்டவருக்கு எந்த விதமான நிவாரணமும் இல்லை. அதை உடனடியா அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகணும்.
சின்ன பேரை சொல்லுங்க.
பார் கவுன்சில் வழக்கறிஞர்களுக்கான மன்றமாக இருக்கிறதா இங்க அச்சமாறுது. ஆகவே வருகின்ற பார் கவுன்சில் தேர்தலை இந்த வழக்கறிஞர்கள் புறக்கணிக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர்கள் எல்லாம் புறக்கணிக்கணும். நமக்கான மன்றமாக இல்லாத பார் கவுன்சில் நமக்கு தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து.
அதனால இந்த தேர்தலை நம்ம புறக்கணிக்கிறோம். வரைக்கும் உள்ளக அடிபட்டு போயிருக்கிறாரு. இதை ஏன் நீதிபதிகள்
அது
வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களை ஒரு வழக்கறிஞர் என்றும் பாராமல்,
ஆமா ஆமா ஆமா, அது சொல்லிடுங்க. அந்த
ஒரு வழக்கறிஞர் என்றும் பாராமல், அதுவும் நீதிமன்றத்தினுடைய, அதுவும் தமிழகத்தினுடைய தலைமை நீதிமன்றமாக இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தினுடைய வாசலிலே, அதுவும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய பார் கவுன்சிலுடைய அலுவலகத்தினுள்ளே புகுந்து குண்டர்கள் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் வழக்கறிஞர்களுக்கு இங்கே பாதுகாப்பு ஏது? ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கே உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்கும் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டால் இங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சக வழக்கறிஞர் அன்றைய தினம் திருமாவளவன் அவர்கள் இங்கே ஒரு நிகழ்வுக்காக வந்திருந்தார்.
எந்தோ நீதிபதி மீது செருப்பை வீசிவிட்டார்கள் என்று சொல்லி அதற்கு ஆவேசப்பட்டவர் சக தமிழ் சமூகத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரை, சக நண்பரை, சக வழக்கறிஞர் என்று கூட பாராமல் அவர் காரில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் கண் முன்னே இப்படி ஒரு துர்ச்சம்பவம் நடைபெறுகிறது. அடித்து தாக்குகிறார்கள். இங்கே எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியாது. இப்பேற்பட்ட சூழலில் மீண்டும் அதை ஊர்ஜிதப்படுத்துவது போல, அதை அட்மிட் செய்வது போல, ஆம் அடித்தவர்கள் தான் 4 தட்டு தட்டினார்கள், முறைத்தார் அவருக்காக அடித்தோம் என்று சொல்வது
அடிக்கல,
நிச்சயமாக ஒரு தலைவராக இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதி, ஒரு தொகுதிக்கு மட்டும் அவர் எம்பி நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க, இந்தியாவினுடைய அனைத்து மக்களுக்கும் ஒரு பிரதிநிதியாக செயல்படக்கூடியவங்க. இந்த இப்படி ஒரு கீழ்த்தரமா ஒரு பேச்சை பேசுவது, ஒரு வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசுவது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த எங்களுக்கு ஒரு சக அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையில் மிகுந்த வருத்தத்தை தருகிறது. வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய சார்பாக எங்களுடைய வருத்தம் மட்டுமல்ல, இப்படி ஒரு தலைவர்கள் பேசக்கூடாது என்று எங்களுடைய கண்டனத்தையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். ராஜீவ்காந்தி மீது ஒழுங்கு நடவடிக்கை பார் கவுன்சில் எடுத்ததாக அதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தோம்னா இந்த உயர்நீதிமன்றம் பார் கவுன்சில் மெம்பரா இருக்கக்கூடிய 25 பேர்ல பல பேர் மேல குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி பார் கவுன்சில் நீங்க டிசிப்ளினரி ஒழுங்கு நடவடிக்கை உட்கார்ந்து தகுதியே கிடையாது, அவங்க ரிமூவ் பண்ணி உத்தரவு போட்டிருக்கு. எத்தனை பேர் நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காங்க? இவங்க எல்லாம் அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது ராஜீவ்காந்தி மேல குற்றச்சாட்டு இருக்கு, அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க சொல்றாங்க. அந்த சஸ்பெண்ட் 2023 அந்த அது ரிவோக் பண்ணியாச்சு. இப்ப அவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞரா இருக்கிறது ஏன் வழக்கறிஞர் கூட நாங்க மனிதாபிமான அடிப்படையில சக மனுஷன் ஒரு தண்ணியை இங்க வந்து இப்ப ஒரு 10 பேர் சேர்ந்து அடிச்சா யாராவது ரோட்ல போறவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அந்த வகையில நாங்க நியாயத்தை கேட்கிறோம். அடிச்ச மாதிரி சும்மா எழுதி என்ன பார்த்தாலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க அடிச்சு இவ்வளவு பேர் சேர்ந்து அடிக்கிறீங்க, இன்ன வரைக்கும் அந்த புகார் மீது ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலைன்னா இது என்ன? இது தமிழ்நாட்டு இது இங்க வந்து நியாயத்தை பேசக்கூடிய மக்கள் வந்து குறைஞ்சு போயிட மாட்டாங்களா? இது போல இருக்கும்பொழுது எதுக்கு கேள்வியே கேட்கிற ஒரு முறைச்சால அடிப்பா அப்படின்னா அப்புறம் என்ன சார் பண்ணுவாங்க? பாதிக்கப்பட்ட என்ன பண்ணுவான்? அவனுக்கு வேலை இருக்காதா?
ஒரு பாராளுமன்ற
அவனுக்கு கோவம் வராதா? அப்ப வன்முறையை தூண்டும் விதமான பேச்சு தானே இது? மக்களை எகத்தாளமா நினைக்கக்கூடிய பேச்சு தானே, ஒரு ஆணவ பேச்சு தானே இது? நிச்சயம் அரசியல் தலைவர்கள் வார்த்தையை அளந்து பேசணும். எப்பொழுதுமே எல்லா மக்களும் நம்ம தான் ஜெயிச்சு வந்துட்டோம்னா ஓட்டு போட்டது மட்டும் தான் நம்ம மக்கள் பிரதிநிதி கிடையாது. ஓட்டு போனவங்களும் சேர்த்துதான் நம்ம மக்கள் பிரதிநிதி, அவங்களும் சேர்த்துதான் நம்ம வேலை செய்ய போறோம். அந்த இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா, தனி சமூக நண்பர்களும் வந்திருக்காங்க. நியாயத்துக்காக போராடக்கூடிய எல்லா சமூக மக்களும் தான் இந்த வழக்கம் நிற்கிறாங்க. அதாவது திரும்ப அவர் புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு நல்ல தலைவரா வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதனால நீங்க வந்து இது போல பேசாதீங்க. இது வருங்காலத்துல இது நிச்சயமா நீங்க வந்து வருத்தத்தை தெரிவிச்சு ஒரு மன்னிப்பு கேளுங்க. இந்த பிரச்சனை ஒழுங்கா முடிஞ்சு போயிடும்.
பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அதே போல ஒரு தலைமை பண்பை வந்து அவர் இழக்கிறாரு. கார்ல இருந்து இறங்கி அவங்களுடைய கட்சிக்காரர்கள் தாக்கும் பொழுது அவர் என்ன பண்ணணும், வெளியில வந்து என்ன பண்ணணும், அவங்களெல்லாம் தடுத்து எப்பப்பா சாரிப்பா நீ பாத்து போங்கன்னு சொல்லி இருந்தாருன்னா அவர் நல்ல ஒரு தலைவர்ன்றது இந்த இடத்துல நிரூபணமாயிருக்கும். ஆனா இப்படி ஒரு அவர் வந்து தொடர்ந்து இந்த வன்முறையை தூண்டுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடித்தளமே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான். முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா? ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும். அந்த பண்புல அவர் என்ன பண்ணிருக்கோம், இங்க பேச முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு தனியா வந்து மன்னிப்பு கேட்டு இல்லைங்க தவறுதெல்லாம் நடந்துருச்சு, அந்த அந்த தம்பிக்கு வந்து நான் மனமார்ந்த நான் வந்து மன்னிப்பு சிறப்பாக நான் கேட்டுக்கிறேன், நான் அது ரொம்ப வருந்துகிறேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தா கூட அவர் மேல இருந்த ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனா முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு ஆணவம்னு தெரியல. அதனால அடிப்பட்டவருக்கு உண்டான நீதியும் அவருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். அதே போல பார் கவுன்சில் எல்லா யூனியனுக்கும் ஒரு ஒரு தொழில்ல எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க அவங்களுடைய தொழில் சார்ந்தவர்களுக்கு ஒரு யூனியன் இருக்கு, ஒரு பாதுகாப்புன்னு இருக்கு. இங்க வந்து தொடர்ந்து குறைய காலங்களாகவே வழக்கறிஞர்களோட பாதுகாப்புக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்க மத்தவங்களுக்காக நின்று போராடுற இடத்துல எங்க உயிருக்காகவே நாங்க போராட வேண்டிய ஒரு நிலைமை இது வந்து ஒரு வெட்கக்கேடு. உண்மைக்கே ஒரு மசோதா, ஒரு பில் பாஸ் ஆகி அந்த மசோதாவை ஏன் இந்த அரசு வந்து இன்னும் அமல்படுத்தாம இருக்குங்கிறது ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. அப்ப தொடர்ந்து நாங்க வந்து யாருக்காக நிக்கிறோம்? ஒரு எங்களுக்கே உயிர் பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது நாங்க என்னன்னு செயல்பட முடியும்? அதனால கண்டிப்பா வந்து இந்த நேரத்துல advocate ப்ரொடெக்ஷன் ஆக்ட் இமீடியட்டா கொண்டு வரணும். ராஜஸ்தான்ல கொண்டு வந்தாச்சு, ஏன் ஆந்திர பிரதேச கொண்டு வந்து, ஏன் இங்க மட்டும் தமிழ்நாடுல ஏன் அதை தர மறுக்கிறீங்க? அதனால இமீடியட்டா இதுக்கு ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கணும். தொடர்ந்து பார் கவுன்சிலும் வந்து இப்ப இப்படி இல்லாத சமயத்துல பார் கவுன்சில் இருக்க மெம்பரை நாங்க எதுக்கு சூஸ் பண்றோம்? வழக்கறிஞர்களுக்கு ஏதாவது ஒண்ணா அவங்க வந்து நிப்பாங்கன்ட்டு தான். நீங்க இமீடியட்டா எல்லாத்துக்குமே ஒண்ணுமே நிக்கல அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் நாங்க ஓட்டு போட்டு நாங்க என்ன செய்ய போறோம்? கண்டிப்பா வந்து இனி வந்து நிக்கிறவங்க வழக்கறிஞர்களுக்கு நிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டும் நாங்க ஓட்டு போடுவோம். இல்லைன்னா யாருக்கும் இங்க வந்து நாங்க வந்து ஓட்டு போட்டு எங்க பிரதிநிதியா வந்து நிக்க வரவங்க தான் நீங்க. ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் ஒரு 25 பேர் நீங்க மெம்பரா புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடுக்கு நிக்கிறீங்க அப்படின்னா வழக்கறிஞர்களோட பாதுகாப்புன்றது ஒரு முக்கியம்ன்றது ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியல? இமிடியட்டா நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அதுல என்ன யாருக்கு எங்களுக்கு பாதிப்பு தானே வருது. அதனால இந்த நேரத்துல கண்டிப்பா இத வந்து ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா எடுத்து இதை கண்டிப்பா செய்யணும்ன்றத இந்த நேரத்துல எல்லா வழக்கறிஞர்கள் சார்பாகவும் நாங்க கேட்டுக்கொள்றோம்.
மீடியா.
அதுதான் இத வந்து வெளியில கொண்டு வர மீடியா கூட நீங்க மிரட்டுறீங்க. இது ஒரு கண்டிப்பா இது வந்து ஒரு மக்கள் பிரதிநிதின்றதுல ஒரு எல்லா வெளிச்சத்துக்கும் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர உண்மையை கொண்டு வரவங்க மீடியா தான். அவங்க வாயையே பொத்துனா அப்ப உண்மை எங்க வரும்? யாரதான் நீங்க வந்து உண்மையை பேச வைப்பீங்க? யார்தான் உண்மையை பேசுறது இங்க? எந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்ன்றீங்க. உண்மைய உண்மையா சொல்றதுக்கு கூட இங்க சுதந்திரம் கிடையாது. அதனால இது வந்து சர்வாதிகாரம் நடக்காம மக்கள் ஆட்சி நடக்கணும்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிட்டேன்.
கடைசியா நாங்க சொல்லிக்கிறோம்,
இந்த சம்பவம் நடந்தது வந்து 7ஆம் தேதி. 7ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு இப்ப வரைக்கும் 7ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு இன்னைய வரைக்கும் FIR பதிவு பண்ணப்படல. வாசல்ல வச்சு நடக்குது அப்படின்னா ஒரு பார் கவுன்சில் இது அட்வொகேட்டுக்கு வந்து நிக்காதது ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
கடைசியா வந்து எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எதுக்காக இந்த போராட்டம் நடக்குதுன்னா, வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட நபர் மீது இதுவரையிலும் எந்த ஒரு வழக்கையோ எதுவுமே எடுக்காத காவல்துறையை கண்டிக்கிறோம். இரண்டாவது, தாக்கிய குண்டர் மெயினா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், அவர் மதிப்புக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து அவர் ஒரு வழக்கறிஞர். மேலும் பெருமையா சொல்வோம்னா அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் நலனுக்கு பாடுபடாம குண்டர்களை ஏன் விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது. ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வழக்கறிஞர் அதை தாக்கிய குண்டர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவரே சொல்லணும். அவர் வந்து வருகிறேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கணும். வழக்கறிஞர் அதுவும் பார் கவுன்சில் வாசல்ல நடந்த சம்பவத்துக்கு பார் கவுன்சில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ரெண்டாவது பப்ளிக்ல நடந்திருக்கு. இந்த போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. போலீஸ் ஏவல் துறையா அது காவல்துறையா தெரியல. ஆகையால் அந்த காவல்துறை ஏவல் துறை ஆகாமல் அது உடனடியாக இன்று இப்பொழுது அவர்கள் மீது FIR போட்டு கைது செய்யணும். அதே நேரத்தில் அருமை நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர் என் அன்புக்குரிய சகோதரர் திரு திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். வழக்கறிஞரை தாக்கி அவர் ஒரு ஆட்கள் எவ்வளோ blue colour shirt white colour shirt போட்டு அடிக்கிறான், அவன் எளியானு தெரியல, எப்படி வந்து அடிக்க, அதை வேடிக்கை எப்படி பார்க்கலாம். ஆகையால் இதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லாம மூத்த சகோதரர் அவர், அந்த மூத்த சகோதரர் தம்பியை தாக்கியிருக்காங்க. நான் மன்னிச்சுக்கிறேன், வந்துக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்காது என்று உறுதியளிக்க வேண்டும். இதே பார் கவுன்சில் வாசலே நடக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆகையால் தாக்கியவர் வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால், வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால் தாக்கியவர்கள் அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். ஏன் எதற்கு என்று கேட்காமல் உடனே சஸ்பெண்ட் பண்றான். வீட்டுக்கு பிரச்சனை நடக்குது, ஹவுஸ் ஓனர் டெனன்ட் பிரச்சனை சஸ்பெண்ட் பண்றான். வக்கீல தாக்கியிருக்கான், எவன் வக்கீலான்னு தெரியல, வக்கீல் கூட இந்த குண்டனா தெரியல, போலீஸ்காரன் அடிதை பண்ணி அத வக்கீல் தான் அந்த வக்கீலை சஸ்பெண்ட் பண்ணணும்.
இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கு. மேலும் அவர்கள் மீது கைது நடவடிக்கை இமிடியா எடுக்கணும். நாலாவதாக அருமை அண்ணன் திருமாவளவன் வருகிறேன் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த சமுதாயத்துல. இதுதான் எனது கோரிக்கை. என் பேர் ஆர் முரளி, முன்னாள் துணைத் தலைவர் MHA. Thank you.
வாகனத்தை இடித்தார், என்னை பார்த்து முறைத்தாரு அப்படின்னு அவரே
அதாவது இது வந்து சார், இது கையில தான் ப்ரூவ் பண்ண முடியும். வாகனத்தை இடிச்சாருன்னா சார் இதெல்லாம் வந்து அந்த சார் இடிச்சுட்டா ஒண்ணு அடிச்சிருங்களா சார்?
அந்த சப்ஜெக்ட் விடுங்க.
அடிச்சிருங்களா? எல்லாம் அடிச்சிருங்களா? எத்தனை பிடிசி இடிச்சுட்டு போறான், அவனை ஏறி அடிப்பீங்க நீங்க? எத்தனை பொதுமக்கள் அவன் சாவணும். இவன் ஒண்ணு சேருங்க, பொது மக்களுக்கு ஒருத்த அதுக்கு மேல வழக்கறிஞர் சார் இதோ நடந்துச்சு தம்பி விடுப்பா நீ விடுப்பா அப்படின்னு ஒரு சமாதானம் செய்ய வந்த தலைவனுக்கு அருகதை.
தலைமை பண்பு
அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டு உரைச்சார் தட்டார் அப்படின்னா என்னால இந்த ஊர்ல எந்த எந்த ஊருக்கு மக்கள் ஆட்சியா?
பாலிமர் டிவி தானே?
ரவுடி ரவுடி ரவுடி
பார்லிமெண்ட் நியூஸ் வந்து.
இதை வன்மையாக கண்டிக்கிறேன். தனிப்பட்ட முறையில் வன்மையாக கண்டிக்கிறோம் எனது சகோதரர்கள் அனைவரும் சார்பாக. வணக்கம்.